எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்ன தெரியுமா? அதாவது நம்மளுடைய மாரடைப்பு, அப்புறம் தலையில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா பிரெயினில் ஸ்ட்ரோக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரத்த குழாயில் அடைப்பு, இதனால தான் வருது. இரத்த குழாயில் எது போய் அடைக்குது? கொழுப்பு போய் அடைக்கலாம். அப்படி கொழுப்பு அடைச்சிட்டு இருக்கும்போது அதை சரி பண்ணுறதுக்கு அந்த ரத்தத்தில் உள்ள அணுக்கள் அதில் போய் சேர்ந்து ஒரு பெரிய அடைப்பு மாதிரி உருவாகி ரத்தம் சரியாக நம்ம மூளைக்கும் இதயத்துக்கும் போகாமல் அந்த இடத்துல மேலே ஸ்ட்ரோக்கும் கீழே ஹார்ட் அட்டாக்கும் வந்து உயிரே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம வாழ்க்கை முறையில் பலவிதமான உணவுகள் நம்ம சாப்பிட்றோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சில உணவுகள் நல்ல உணவு, சில உணவுகள் கெட்ட உணவு. இதை பற்றி பல்வேறு விதமான வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற ஒரு 5 வகையான ஜூஸு. ஜூஸ் யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? ரொம்ப சிம்பிள் தாங்க. 5 வகையான ஜூஸ் நான் சொல்கிறேன். இந்த ஜூஸை வந்து நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டே வரும்போது உங்கள் இரத்த குழாய்களை ஏற்படக்கூடிய அடைப்புகள் நீங்கி மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பும் சரி, பிரெயினில் ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்பும் சரி, இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே வராமல் உங்களை சரி பண்ணிடலாம். அப்போ நான் சொல்கிற ஜூஸ் என்னென்ன நம்ம வரிசையாக பார்க்கலாமா? பொதுவாக ஜூஸ் வந்து நம்ம எதுலேருந்து தயார் பண்ணுறோம்? பழங்கள்ல இருந்து தான். ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழங்கள்லேருந்து நம்ம தயார் பண்ணுறோம். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பழங்களை அப்படியே முழுசாக சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு ஜூஸ் பிடிக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்களை எல்லா நேரமும் சாப்பிட்டு இருக்க முடியாது இல்லையா? என்ன தான் நார்ச்சத்து பழங்கள்லேருந்து நம்மளுக்கு கிடைச்சாலும் ஜூஸாக போடும்போது அதை குடித்தா தான் அது ஒரு டேஸ்ட்டு, ஈஸியாகவும் குடிச்சிடலாம் இல்லையா? முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை கொண்டு நான் சொல்கிற அந்த 5 வகையான ஜூஸில் சுகர் இருக்கு இல்லையா, ஒயிட் சுகர், அதை மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நேச்சுராக உள்ள இனிப்பே போதும், அதுவே நம்மளை காப்பாற்றும், நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். அதனால் நான் சொல்ல போகிற அந்த 5 வகையான ஜூஸை தொடர்ந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்கு இல்லையா, ஒரு நாள் ஒரு நாள் மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் வச்சு 5 ஜூஸ் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் வச்சு 5 நாள் அப்படி ரொட்டீனாக 5 ஜூஸையும் குடிச்சிட்டே வாங்க. இதை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்புகள் நீங்கி அடைப்பு வராமையும் தடுத்து உங்களை பாதுகாக்கும். வாங்க விஷயத்துக்குள்ளே போனால் என்னென்னு பார்க்க தரலாம். முதலாவது ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் ஜூஸ். என்ன? இஞ்சி ஜூஸ். இஞ்சியில் தயார் பண்ணக்கூடிய ஜூஸு. பொதுவாக இஞ்சிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அதில் ஜிஞ்சரான்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது நம்ம ரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நீங்கள் இஞ்சியை யூஸ் பண்ணி உங்கள் இஷ்டப்படி வந்து எப்படி வேணாலும் ஜூஸ் போட்டு குடிச்சுக்கோங்க. ஆனால் சுகர் மட்டும் அதில் சேர்க்காதீங்க. ஜிஞ்சர் ஜூஸை குடிக்கனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கத்தை இது வந்து குறைக்குதுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. அதன் மூலமாக நம்மளுக்கு ஹார்ட்டு அப்புறம் மூளையில் வரக்கூடிய பிரச்சனைகளை இது வந்து தடுக்குது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அப்போ உடம்புல உள்ள கழிவுகளை நச்சுத்தன்மை நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இதய பாதுகாப்புக்கு ஒரு முக்கியமான அம்சமாக விளங்குது. அதனால இஞ்சி ஜூஸ் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் தயாரித்து குடிங்க, சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை தடுக்க ரெண்டாவதாக நம்ம குடிக்கக்கூடிய ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ABC juice. கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? A for apple, B for beetroot, C for carrot. இது கூடயே கொஞ்சம் இஞ்சியும் லெமனும் வேணா சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் சுகர் மட்டும் சேர்த்துறாதீங்க.
என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, பொதுவாக இதயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காயின் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. இது உடம்புல வந்து நைட்ரிக் ஆக்சைடாக மாறுதுங்க. பொதுவாக நம்ம உடம்புல நைட்ரஸ் ஆக்சைடு இருக்கும்போது என்னன்னு தெரியுமா, உடம்பு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கும், சிரிப்பூட்டும் வாயின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா நம்ம பாடி அப்படியே ரிலாக்ஸ்டாக ப்ரீஸியாக வைக்கக்கூடிய ஒரு வாய் தான் இது. அந்த நைட்ரேட்ஸு பீட்ரூட்டில் வந்து அதிகமாகவே இருக்குங்க. அப்போ இதை சாப்பிட்டு வரும்போது உடம்பு ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகுது, பிபி வந்து குறையுது. இந்த வகையில் இது வந்து நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்குது. கூடவே ஆப்பிளும் அப்புறம் வந்து கேரட்டும் சேரும்போது அதில் உள்ள சத்துக்கள், வைட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. லெமனும் இஞ்சியும் கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த ஏபிசி ஜூஸை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு குடிச்சிட்டு வாங்க. சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். உங்களுக்கே தெரியும் இல்லையா, லெமன் சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், அப்புறம் ஆரஞ்சு பழம், இது கூட கிரேப்ஸும் கூட சேர்த்துக்கலாங்க. கிரேப்ஸில் இருக்கக்கூடியது அஸ்கார்பிக் ஆசிட். ஆனால் இதே எலுமிச்சம்பழத்துலேயும் ஆரஞ்சுலையும் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து சிட்ரிக் ஆசிட் நம்ம சொல்லுவோம். எதாக இருந்தாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கேட்டகரியில் தான் வருதுங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம சொல்லுவோம். இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குன்னு தெரியும். நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது இது. இது போக பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கனால கழிவுத்தன்மை, நச்சுத்தன்மை இது வந்து நீக்குது. நம்மளோட டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. ஆனால் அல்சர் உள்ளவங்க வெறும் வயிற்றுல மட்டும் இந்த சிட்ரிக் ஜூஸை குடிக்காதீங்க, சாப்பிட்டுட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இதுவும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள வீக்கத்தை எல்லாம் போக்கி கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி மாரடைப்பு வராமல் நம்மளை பாதுகாக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் இதை குடிச்சிட்டு வாங்க. இதே கூட ஒரு நாள் லெமன் ஜூஸு, ஒரு நாள் ஆரஞ்சு ஜூஸு, ஒரு நாள் வந்து கிரேப் ஜூஸு, அந்த மாதிரி கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். நேச்சுரலாகவே இதில் இனிப்பு இருக்கும், அதனால் கண்டிப்பாக சுகர் சேர்க்காதீங்க. இரத்த குழாயில் உள்ள அடைப்பை போக்குறதுக்கு நாலாவதாக நம்ம குடிக்கக்கூடிய ஜூஸ் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் ஜூஸ். ஆங்கிலத்தை பொமிகிரனேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா பனிக்கலாஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்பெஷலாக இருக்குங்க. இதோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நச்சுத்தன்மை கழிவுத்தன்மையை நீக்கி நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி மாரடைப்போ இல்லை தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கோ வராமல் நம்மளை பாதுகாக்குது. அந்த மாதுளம்பழத்தில் ஒரு மஞ்சள் கலரில் தோல் மாதிரி இருக்கும் உள்ள, அது வந்து நம்மளுக்கு அல்சர் பிரச்சனைக்கு ரொம்ப அருமருந்துங்க. அல்சர் பிரச்சனை உள்ளவங்க அந்த ஆரஞ்சு லெமன்லாம் குடிக்க முடியாது ஜூஸ்லாம். அதுக்கு பதிலாக இந்த மாதுளம்பழம் ஜூஸை குடிச்சிங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், அல்சரும் சரியாகும், ஹார்ட் அட்டாக்கும் வராது, ரத்த குழாய்களில் உங்களுக்கு அடைப்பும் வராது, முக்கியமாக தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கும் வராது. அதனால் அந்த மாதுளம்பழத்தை மட்டும் விட்றாதீங்க. அப்படியே சாப்பிட்டாலும் சரி தான், ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி தான். இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கும் உதவும். சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. ஆரோக்கியமாக வாழ அஞ்சாவதாக கடைசியாக பார்க்கக்கூடிய ஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஜூஸ். என்ன டாக்டர் பச்சை ஜூஸ், அது என்னது க்ரீன் ஜூஸ்னால் க்ரீன் லீஃபி ஜூஸ் சொல்லலாம். அதாவது பச்சை இலை தாவரங்கள். பொதுவாக நம்ம ஞாபகத்துக்கு வர்றது கீரைகள். இதிலே பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட வகையான கீரைகள் இருக்குது. ஊரில் சில பேர் பார்த்தீங்கன்னா கீரையில் சூப் வச்சு குடிப்பாங்க, அப்படியும் குடிக்கலாம். அதுவும் நம்ம ஜூஸ் தான் சொல்லுவோம். இல்லைனா ஜூஸும் குடிக்கலாம். பொதுவாக கீரைகள் பார்த்தீங்கன்னா அந்த பச்சையாக இது பண்ணோம்னா ஒரு ஸ்மெல் வரும், சில பேர் பிடிக்காது. அதனால் அதை அவிச்சு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் ஜூஸ் மாதிரி இஞ்சி அதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். பொதுவாக கீரைகள் பார்த்தீங்கன்னா எல்லா வைட்டமின்ஸும் நிறைஞ்சிருக்குங்க. நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உடம்போட அந்த ஹைட்ரேஷன் அளவை மெயின்டைன் பண்ணுறது கீரை உதவுது. அது இல்லாமல் இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வராமையும் பாதுகாக்குது. வைட்டமின் பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin K, vitamin E இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட நரம்புக்கும் தோலுக்கும் மற்ற எல்லா பாகங்களுக்கும் தேவையான வைட்டமின் இதில் நிறைஞ்சிருக்கு. கீரை மட்டும் விட்டுறாதீங்க. ஏகப்பட்ட கீரை இருக்கு இல்லையா? முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை, ஏகப்பட்ட இருக்குது. வெந்தயக்கீரை. உங்களுக்கு தெரிஞ்ச கீரையோட பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லோரும் தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த கீரைகள் வந்து மட்டும் விட்டுறாதீங்க. அதை நீங்கள் சூப் பண்ணி குடித்தாலும் சரி தான், சமையல் பண்ணி சாப்பிட்டாலும் சரி தான். இன்றைக்கி நம்ம ஜூஸை பற்றி பேசுனால கீரையை சூப் பண்ணி குடிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இதில் நீங்கள் கண்டிப்பாக சுகர் சேர்க்கவே முடியாது, சொல்ல தேவையில்லை. அதனால் கீரை ஜூஸு, க்ரீன் ஜூஸ்ன்னு சொல்கிறோம், இதை நீங்கள் குடிங்க. இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆப்பிளோ லெமனோ சேர்த்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான். ஆன்டி ஆக்சிடென்ட் அந்த பழங்கள்ல அதிகமாக இருக்கனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். முதலாவது ஜிஞ்சர் ஜூஸ், இஞ்சி ஜூஸு. செகண்டு பார்த்தீங்கன்னா ABC juice, A for apple, B for beetroot, C for carrot. இதில் இஞ்சியும் லெமனும் வேணால் சேர்த்துக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஜூஸு. இதில் வந்து லெமன், ஆரஞ்சு, அப்புறம் கிரேப்ஸு அந்த மாதிரி ஜூஸ் வருது. நாலாவது பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம்னு சொல்லக்கூடிய பொமர்னேட் ஜூஸு, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா க்ரீன் ஜூஸு, நம்ம கீரையில் போடக்கூடிய சூப்பை தான் நம்ம ஜூஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஐந்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ரத்த ஓட்டம் போகிற பாதையில் உள்ள பிளாக்கு அந்த அடைப்பெல்லாம் நீக்கி உங்களுக்கு தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கையும் இதயத்தில் வரக்கூடிய மாரடைப்பையும் போக்கி பிபியை குறைச்சி சுகரை குறைச்சி உடம்போட வெயிட்டை குறைச்சி ஆரோக்கியத்தை கூட்டி உங்களை பாதுகாக்குது. டெய்லி ஒன்று வச்சு சாப்பிட்றே வாங்க. 5 நாள் ரொட்டீனாக சாப்பிட்றே வாங்க. இன்னமும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக்கு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுவீங்க தெரியும். உங்கள் சுற்றி உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும் இல்லையா? ஏன்னா நம்ம மட்டும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் பத்தாது இல்லையா, நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அப்போ இது சூப்பர் வீடியோ இல்லைன்னு கேட்கக்கூடாது, இதுவும் சூப்பரான வீடியோ தான். நம்மளோட எல்லா வீடியோவும் சூப்பரான வீடியோ தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.